பிரபல வாட்ச் தயாரிப்பு நிறுவனத்தின் பிரைட்லிங் பிராண்ட் வாட்ச் விற்பனை மையம் கோவையில் துவக்கம் வாட்ச் தயாரிப்பு நிறுவனத்தின் பிரைட்லிங் பிராண்ட் வாட்ச் கோவை ரேஸ்கோர் சாலையில் தனது புதிய கிளையை துவக்கியுள்ளது இந்தியாவில் ஆறாவது கிளையாக துவங்கப்பட்டுள்ள இந்த கிளை தனித்துவமான அனுபவத்தை வாடிக்கையாளர்களுக்கு அளிக்கும் வகையில் ஆயிரம் சதுர அடி பரப்பளவில் பாரம்பரியம் மற்றும் நவீன வசதிகள் இணைந்த ஒரு அழகான அனுபவத்தை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது இந்தியாவில் முதன் முறையாக ஸ்பாட்லைட் மிரர் அனுபவத்துடன் பிரைட்லிங் பெண்களுக்கான பிரத்யேக வாட்ச் கலெக்ஷன் அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் வாடிக்கையாளர்கள் நேரடியாக அணிந்து பார்த்து விருப்பமானதை தேர்வு செய்யலாம் இது குறித்து பிரைட்லிங் இந்தியா நிர்வாக இயக்குனர் பிரதீப் பானோத் ஜிம்சன் கோவை இயக்குனர் நாவாஸ் ஆகியோர் கூறுகையில் பிரீமியம் தரத்திலான வாட்ச்களை விரும்பும் வாடிக்கையாளர்களை பிரைட்லிங் உலகத்தின் அனுபவத்தை நேரடியாக உணர புதிய ஷோரூமிற்கு வரவேற்பதாக கூறிய வாடிக்கையாளர்கள் அமர்ந்து பிடித்தமான பொருத்தமான வாட்ச் தேர்வு செய்வதற்கு பிரைட்லிங் வாட்ச் பார் என்ற அமைப்பு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் பிரைட்லிங் started in எயிட்டி எயிட்டி in அண்ட் இன் celebrated ட்வெண்ட்டி ஃபோர் of செலிப்ரேட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் lot of ஃபர்ஸ்ட் ஸோ பிரைட்லிங் ஹேஸ் லாட் ஆஃப் ஃபர்ஸ்ட் டுஸ் கிரெடிட் அமங்ஸ் தெம் சம் ஆஃப் தெம் ஆர் ஐகான்ஸ் is லைக் த watch in விச் for more than வாட்ச் இன் So, Brightling is inspired from three universe, air, land, and sea. And we have icons in air NaviTimer, in land, Chronomat, and super ocean heritage in sea. India Brightling has been retailing for more than 15 years, and our subsidy started in 2014. So, we have completed 11 years of Brightling India, and this is our sixth boutique. We chose Coimbatore as an important market because we saw the potential, and thanks to Simpson, we together Understood that Breitling can perform very well if it is elevated to a boutique. So, today, this is our sixth boutique in India and it's part of more than 285 boutiques globally. And we are very happy with Simpson to put up this boutique. This is more than 1000 square feet of space. We have a lounge, we have a largest display, more than 150 watches are on display, and, and a consumer can come and enjoy and relax himself in this environment.